மீன நல்ல குடும்பம் நல்ல குடும்பம் பாரம்பரிய குடும்பம்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணத்தை முடிஞ்சுட்டாங்க பட் அதை குடும்பம் பண்ணி பிள்ளை சின்ன மீனம் பண்ணி போட்டாங்க போய் கல்யாணம் போச்சு பாஞ்சு நாளே வீட்டுக்கு தாட்டி விட்டாங்க என்னடா என்ன கேட்டா அவர் சொல்றதில்ல கேட்டா கண்ணுல ரத்தம் வந்துடுங்க அவ்வளவு உடல் ரீதியான கொடுமை பண ரீதியான குடும்பம் மன ரீதியான குடும்ப எல்லாம் பண்ணிருக்கிறாங்க அப்போ வந்து நான் என்ன சொன்னேன்னா தங்க குடும்பம் புதுசா இருக்கு போய் நீ வந்து அனுசரிச்சு அனுசரிச்சிருன்னு சொன்னாங்க பத்து நாள் கழிஞ்சு வந்தாங்க வந்துட்டு நடந்ததில்ல நடந்து வச்சுங்க நான் இனிமேல் இந்த பிரச்சனை வர பார்த்துக்குறேன் அப்படின்னு பிள்ளை நின்று எங்கள் அம்மாட்ட கிட்ட ஒய்ஃப்கிட்டையும் சொல்லிங்க எங்கிட்டையும் சொல்லலை அம்மா மாமியாரை வர சொல்லுங்க மாமியார்கிட்டயே பேசிக்கிறேன் ஏன்னா அந்தளவுக்கு உங்களோட சொல்ல முடியாத விஷயமா சொன்னால் பிரச்சனையாயிருக்கும் சரி மாமியாரே வர சொல்லுன்னு சொல்லி சந்திக்கு ஃபோன் பண்ணால் அவங்க வந்தாங்க வந்து ஒன்றரை மணி நேரம் சந்தியும் பிள்ளையும் பேசினாங்க பேசி போட்டு அவங்களே வெளியில் வந்து சந்தி இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காதுங்க என்ற பையனை நான் வந்து இப்படி இருப்போன்னு நான் நானே நினச்சி பார்க்கல நான் பார்த்துக்கிறேங்க இனிமேல் இந்த தவறு நடக்காதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனாங்க கூட்டிகிட்டு போய் மடி இருபது நாள் இல்லை மடி இருபது நாள் கழிச்சு மடியும் பிரச்சனை வந்து பார்த்தா மெண்டலாம விசுக்கலம் பயங்கரமாக டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க பிள்ளைய அவள் அப்பவே மனசு உடஞ்சு மடி அப்பா கூப்பிட்டு எங்கிட்ட வந்தேன் நான் வந்துட்டு என்ன என்னங்க ஊர் ஊரா நல்ல குடும்பங்கிறாங்க பையன் ஒழுக்கமான பையன் தண்ணி தோடு ஓடாத வைய நீ இதை அனுசரிச்சு இருக்கணும் ஜாமி குடும்பம்னு இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்ற அப்பத்தான் புள்ள சொல்றா அப்பா அவ உங்கள்கிட்ட ஒரு மாதிரி நினைக்கிறாங்க எங்கிட்ட ஒரு மாதிரி பிகை பண்றாங்க வெளியே ரிலேஷன் கிட்ட ஒரு மாதிரி பிகை பண்றாங்க ஓட்டுக்குள்ள போனா கேட்ட பூட்டி வச்சுக்கிறாங்க காமோண்ட பூட்டி வச்சுக்கிறாங்க வெளியில திறந்து விடுறது இல்லை ஏன் என்னன்னு கேட்டா உங்கள்கிட்ட சேஃப்டிக்கு தங்கிறாங்க என்ன அப்படியுமே சேஃப்டி பகல வந்து என்ன தூக்கிட்டு போயிருந்தேன் வீட்டுக்கு அதை திறந்து சமையல் போய் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது இதை தொடடாது பூஜை ரூ போய் தெய்வம் போடக்கூடாது ஊடு நாலரை கோடி ரூபா ஓட்டு கட்டிக்கிற அப்படின்னு சொல்லி அதாவது என்னென்னதான் மென்டல் டார்ஜர் கொடுக்கணும் அத்தனை சார்ஜர் கொடுத்துக்கிறேன் எல்லாம் கொடுத்து போட்டு நகையில என்ன கம்மியத்தை போட்டு வந்து உப்பா அவ்வளோ ஐநூறு ரூபான்னு போடுற முந்நூறு ரூபா போடுறோம்னாரு நகையில என்னாச்சு நகையில கொண்டு வந்து காமிக்கணும்ல நகை என்னாச்சு அது என்னாச்சு இப்படியே டார்ஜர் பையனுக்கு வந்து தொழில் இல்லை அங்கெல்லாம் வந்து நூறு ரூபா போட்டு பையனுக்கு தொழில் செஞ்சு கொடுத்துக்கிறேன் பிள்ளை பிள்ளைல இருந்து நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க இப்படி எல்லாம் பேசணும்னா பிள்ளை வந்து எங்கிட்ட சொன்னா அப்புறம் நான் வந்துட்டு என்னன்ட்டு தங்க போவேண்டா இங்கேயே இரு என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன் பார்த்தா என்னென்னமோ குடும்பம் நடந்திருக்குறீங்க எல்லா வாய்ஸ் ரெக்கார்டா போட்டுட்டு போட்டு ஃபுல்ல உசுரம் என்ன சொல்றது தெரியல அத்தனை அட்டுவழி பண்ணிக்கிறேன் எம்பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி வந்து நடந்துடக்கூடாது அது நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல